உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் துலாம் ராசி அன்பர்களுக்கு மாபெரும் மாற்றங்களையும் அற்புதமான சில தருணங்களையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. இந்த வருடத்தில் உங்களுக்கு எல்லா வித வளமும் கிடைக்க எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேலே பத்தாம் பாவமாகப்பட்ட கடகத்தில் உச்சம் பெற்று நிற்கக்கூடிய காலமாக மாறப்போகுது. அதுலேயும் ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் டிசம்பர் மாதம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறாம் தேதிக்கு மேலே தான் அவர் பயிற்சி ஆகிறார். அப்போது இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ராகு அந்த இடத்துல தான் இருக்கிறாரு. மேற்கொண்டு உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் சனி அற்புதமான இடத்துல நின்று உங்களுக்கு பலமான நிலையில் கேது லாபஸ்தானத்தில் வேலை செய்கிறார். இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தோன்னா பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுக்கு ஒரு அறுவடை காலமாக இருக்கும்ன்றது நூறு சதவீதம் உண்மை. முயற்சிகளை பலப்படுத்துங்க, பெரிய லெவலில் ஒரு ரிசல்ட்டை சந்திப்பீங்க. அதுலேயும் துலாம் ராசி அன்பர்கள் தெய்வ சிந்தனை மட்டுமல்ல, எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட், உண்மை, நேர்மை, யதார்த்தம் நினச்சி வாழக்கூடியவங்க. அப்படி யதார்த்தமாக வாழ்ந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் மற்றவர்களுடைய நலனை கருதி செய்த விஷயங்களால் நீங்கள் பாதிப்புகளுக்கு ஆளாயிட்டீங்க. உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துன மாதிரி இப்போ நிலைமை ஆயிடுச்சு. இதனால் வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைகளும் தேவையில்லாத சிக்கல்களும் ப்ளஸ் சாதாரணமாக ஆரம்பித்த ஒரு கடன் பெரிய லெவலில் வந்து நின்று இன்றைக்கி சில நெருக்கடிகள் மட்டும் இல்லாமல் சில தடுமாற்றங்கள், ஏன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுமோ, ஏன்னா நாணய நம்பிக்கையில் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க நீங்கள். இப்படி இவ்வளோ ஒரு சிக்கல், உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணிடுவாங்களோன்ற அளவுக்கு ஒரு பயம், படுத்தால் தூக்கம் இல்லை, பலவித யோசனைகள் சிந்தனைகளையும் இருபத்தி ஐந்தில் பட்டீங்க. அந்த கஷ்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவ்வளோ பாதிப்புகளை கடந்து வந்தீங்க. சில நல்ல விஷயங்கள், அருமையான அற்புதமான வாய்ப்புகள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கிறது பார்த்தா இமி கேப்பில் மிஸ் ஆகிடுச்சு. நைன்டி நைனும் சக்ஸஸ் ப்ளஸ் ஒரு பர்சன்டில் ட்ராப் ஆகிடுச்சு. அந்த ஒரு பர்சன்டில் ட்ராப் ஆகி கிட்டத்தட்ட எல்லாமே ஃப்ளாப் ஆன மாதிரி ஆயிடுச்சு. இதில் இது இது எல்லாத்தையும் கடந்து நாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுப்போமா, நல்ல மேன்மையை உண்டாக்குவோமா, ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல ரிசல்ட்டை கொடுப்போமா அப்படின்ட்டு ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் அந்த வைராக்கியத்துக்கு கிடைக்கிற ஒரு மாபெரும் தீனியாக இந்த வருடம் மாறப்போகுது.
அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அவர்களது இலக்கு பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகுதுன்றது தான் உண்மை. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஒரு நல்ல திருப்பங்கள் கிடைக்கும். சாதாரணமாக படிச்சுட்டு இருந்தவங்க பார்த்தா சடனாக ஒரு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கு எல்லாமே மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு உச்சம் பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த வருடம் அமையுது. அந்த உச்ச குரு எப்பவுமே அவரது பார்வை இருக்க பாருங்க, அது உங்களுக்கு தனஸ்தானத்தில் உங்களுடைய அந்த அந்த பத்தாம் பாவத்திலிருந்து டைரக்டாக ஐந்தாம் பாவத்தில் விழக்கூடிய இடம் உங்களுக்கு தனஸ்தானமாக மாறுது. தனம், செல்வம், செல்வாக்கு பெரிய லெவலில் இருக்கும். பேச்சு, செயல், பல விதத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எடுபடும். உங்களுடைய வார்த்தைக்குன்ற ஒரு மரியாதை உருவாகும். அப்போ ஏதோ ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நிலையை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். நீங்கள் பல விஷயங்களில் தலைமை தாங்கி அந்த இடத்துல நீங்கள் நின்று அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கும், சில அரசியல் துறையில் ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு மாபெரும் திருப்பங்கள் தரும். அப்போது அரசாங்க உத்தியோகத்திலையும் சரி, அரசு உத்தியோகத்திற்கு நான் தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கிறேன், ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிட்டே இருக்குது, என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒன்று ட்ராப் ஆகுது, என்னன்னு தெரியலன்னு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க. இந்த இருபத்தி ஆறில் உங்களுக்கு அருமையாக தெளிவாக அழகாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு, நூறு சதவீத ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டாக உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க கடந்த காலகட்டங்களில் சில சூழ்ச்சிகளாலையும் உங்களுடைய தன்மானத்தை சீண்டி நீங்களே வெளியில் போகிற அளவுக்கு எமோஷனலை உருவாக்குற அளவுக்கு சில பாதிப்புகள் உண்டாக்கி இருந்தாலும், அதனால் சில பாதிப்புகளை நீங்கள் சந்திச்சிருந்தாலும், இப்போ மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுடைய இடத்துல நீங்கள் மீண்டும் ப்ரொமோஷன் லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மீண்டும் வாய்ப்புகள் அமைய போகுது. வளர்ச்சி பாதையை நோக்கி படையெடுக்க போகிறீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதுலேயும் நீங்கள் செய்கிற தொழில் ஏதோ ஒரு விதத்தில் டவுன் ஆகிட்டு இருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் லாஸ் ஆகிட்டு இருக்குது, ஏதோ ஒரு விதத்தில் என்னன்னே தெரியல, எல்லா எஃபர்ட் போட்டாலும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. கணவன் மனைவி அவங்களும் அவங்க சைடில் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, கணவன் மனைவிக்கு கணவனும் அவங்க சைடில் என்னென்ன பண்ணுமோ அவ்வளோ எஃபர்ட்டு போடுறாங்க. பட் இவ்வளோ ரிஸ்க் எல்லா விதத்தில் எடுத்தாலும் அது எங்கள் குடும்பத்தில் மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே டவுன் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாகப்பட்ட இந்த வருடத்தில் நீங்கள் இத்தனை நாளாக கேட்ட கேள்விக்கும் நீங்கள் நினச்ச அந்த எண்ணங்கள் சிந்தனைகளுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். துலாம் ராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். ஒன்று, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நீங்கள் திருமண முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இது திருமணம் நடக்கும். இந்த நேரத்தில் தடையான விஷயங்கள் கூட மீண்டும், அதாவது ஏற்கனவே பார்த்தோம் அங்கேருந்து எந்த பதில் வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ அந்த பதில் சடனாக உங்களை தேடி வரும்.
அது மட்டும் இல்லை, இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு பார்த்து கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சது கூட இதற்கு மேல் கைக்கூடி ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா அமையுமா அப்படின்ற ஒரு குழப்பமெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கும். மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் இப்போ அதற்கு மீண்டும் பிரிஞ்சவங்க ஒன்றிணைவீங்க. லைஃப்பில் இவங்க தான் எல்லாம் நினச்சவங்க உங்களோட வந்து சேருவாங்க. மன நிறைவுடன் பல விஷயங்களை செய்வீங்க, செயல்படுவீங்க. அந்த வாய்ப்புகள் இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காகவே உருவாகிடும். மேற்கொண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய கோளாறுகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். உங்களுக்கு வந்து பேக் பெயின் ப்ளஸ் நரம்பு ஜவ்வு கழுத்து வரைக்குமே சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது வயிறு வரைக்குமே சிலருக்கு பாதிச்சிருக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து அழகாக ரிலீஃப் ஆகுவீங்க. உடம்புல என்னன்னே தெரியல, ஏதோ ஒன்று மனசையும் சிந்தனைகளையும் தடுமாற்றம் அடைய வைக்குது, தேவையில்லாத ப்ரெஷர் அதிகமாகுது, கை கால் நடுக்கம் உருவாகக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் உண்டாக்குதுன்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதை பற்றி பயப்படவே வேண்டாம். அது ஒன்றுமே இல்லை அப்படின்னு மட்டும் நினைங்க. ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அதை விட்டு வெளியில் வந்துடுவீங்க. ஏன்னா இந்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு தெய்வ அனுகூலமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அனுகிரகமே கிடைக்க போகுதுன்றது தான் உண்மை. அப்போ அந்த அனுகிரகமே கிடைக்கும் பொழுது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் உண்டாகும். அப்போ தொழில் ரீதியில் டாப் லெவலில் ரீச் ஆக போகிறீங்க. இத்தனை நாட்களாக பட்ட அவமானங்களும் கஷ்டங்களிலிருந்து அழகாக நீங்கள் ரிலீஃப் ஆகி ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிற காலமாக இது இருக்க போகுது. அதே சமயம் டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி சம்மந்தப்பட்ட துறையும் சரி, போக்குவரத்து, நான் கனரக வாகனங்கள் சார்ந்த டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறேன்னு நினச்சிங்கன்னா இப்போ உங்களுக்குரிய ஒரு காலமாக தான் இது இருக்கும். பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல ரீச் கொடுக்க போகுது. அதே சமயம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் மட்டும் அல்லாமல் இடமாற்றங்கள் நான் செய்யலாமான்னு இருக்கிறேன், இங்கிருந்து எந்தவித பிரயோஜனமும் இல்லை, இங்கிருந்து வேறு இடத்துக்கு மாற்றிக்கலாம் நான் நினைக்கிறேன், இதிலிருந்து ஏதாவது வாய்ப்புகள் வழிகள் பிறக்குமான்னு நினச்சிங்கன்னா மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் இப்போ அதற்குண்டான இந்த வருடத்தில் நல்ல நல்ல மாற்றங்களும் மாறுதல்களும் நல்ல நல்ல வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறீங்கன்னா அந்த இடத்த கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மாறுங்க. விட்டுட்டு அங்கே போகலான்றதெல்லாம் வேண்டாம். அங்கே கிடைச்சதுக்கப்புறம் இங்கே இதை விட்டுட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த சில பிரச்சனைகள், தேவையில்லா பிரச்சனைகள் உங்களுக்கு டைரெக்டாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எதுவுமே வந்திருக்காது. தேர்ட் பர்சனாலி தேர்ட் ஒரு விஷயங்களாலேயும் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். குடும்பத்திற்கு உங்களுடைய சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் சார்ந்த ரீதியில் வந்த ஒரு சில கோளாறுகளும் குழப்பங்களும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மன அழுத்தங்களை தரக்கூடிய நிலைமையை உண்டாக்கி இருக்கும். அந்த மன அழுத்தத்திலிருந்து அழகாக நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பிரிஞ்சவங்க ஒன்றிணைவீங்க, மீண்டும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கையை வாழுவீங்க.
திருமணமாகி கொஞ்ச நாளையே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு, இது என்னன்னே தெரியலன்னு நினச்சிங்கன்னா கவலைகள் வேண்டாம். அதிலிருந்து ரிலீஃப் ஆகி வெளியில் வந்து ஒன்றிணைந்து மீண்டும் வாழக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்கள் இது உங்களுக்கு உண்டாகும். ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணம் எனக்கு ஆகுமா, வாய்ப்புகள் இருக்கான்னு நினச்சிங்கன்னா இப்போ மூவ் பண்ணுங்க, அதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பல்வேறு வித மாறுதல்கள் உண்டாகும். ரொம்ப நல்லா படிச்சுட்டு இருக்கானா இப்போ நல்லா படிப்பாங்க. அதே நேரத்தில் அவர்கள் திருமண வயதில் இருக்கிறாங்கன்னா திருமண முயற்சிகள் தடையாகுது, ஃபெயிலியர் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கிளிக் ஆகிடும். அதே சமயம் வேலை ரீதியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் தொழில் ரீதியில் மட்டும் சற்று கவனத்துடன் இறங்கி செயல்படணும். அதுவும் செயல்படணும்னு நினச்சிங்கன்னா வரக்கூடிய ஒரு ஜூனுக்கு மேலே நீங்கள் அதற்குண்டான முயற்சிகள் எடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தந்தையினுடைய ஆரோக்கியத்தை ரொம்ப பார்த்துக்கணும். ரொம்ப தந்தை விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடந்த ஆறு மாதத்துல இருந்தே ரொம்பவும் சில ஆரோக்கிய ரீதியில் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை சிலருக்கு ஆரோக்கியத்தில் கொடுத்துருக்கும், சிலர் சிலருக்கு வந்து த தொழில் சார்ந்த ரீதியில் கொடுத்துருக்கும், சிலருக்கு வந்து குடும்ப ரீதியில் மன அழுத்தங்களும் குழப்பங்களும் வரவோ செலவு ரீதியில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலைமைகளும் உண்டாக்கியிருக்கும். அப்போ இந்த இடத்துல ரொம்ப கவனங்கள் தேவை. தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டங்களாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் ரீதியில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி மீண்டும் ஒரு அருமையான சகச்சிய நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது மாறக்கூடும். ஆக இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம் தோணுதுன்னா, துலாம் ராசி அன்பர்கள் செய்யக்கூடாதது ஒன்று, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வதோ கவனம் இல்லாமல் செல்வதோ, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்றவர்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுற விஷயத்துலையோ, அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களை ஆரம்பித்து அவங்கள நம்பியே முழு பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு நீங்கள் இருக்கிறதோ இருக்கக்கூடாது. அவர்கள் செய்தாலும் நீங்கள் உங்களுடைய ஃபோக்கஸ் அங்கே இருக்கிறது நல்லது. அதில் கவனத்தோடு செயல்படுங்க, அது ரொம்ப நல்லது. மேற்கொண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஃபைனான்ஸ் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க கொடுத்த பணம் வரலை, அதனால் பெரிய லெவலில் பிளாக் லாக் ஆகிடுச்சின்னு நினச்சிங்கன்னா நூறு சதவீதம் உங்களை வந்து சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய அளவுக்கு இந்த வருடம் உங்களுக்கு செழிப்பாக இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அக்ரி வந்து கை கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல காலகட்டங்கள். மொத்தத்தில் வந்து வெளிநாடு முயற்சிகள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய சிரமங்களை கடந்திருக்கலாம், சிலரெல்லாம் வேலையே இழந்திருக்கலாம். மீண்டும் உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். ரெண்டு ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சியை அடைவீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்கள் குடும்பத்தை சார்ந்து சில சிக்கல்கள் இது எல்லாமே சுமூகமாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டம். முயற்சிகளை பலப்படுத்துங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். நான் மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி இந்த காலகட்டங்கள் பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செஞ்சிடும். திசா புத்திகள் அவசியம். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்ல சௌகரியமாக சாதகமாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.